أعوذ بالله من الشيطان الرجيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. கணித்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வஹி இரண்டு வகைப்படும். ஒன்று குர்ஆனுடைய வஹி, இரண்டாவது ஹதீஸ், நபி வழியின் நபி மொழியின் வஹி. குர்ஆனுடைய வஹி என்பது அந்த வஹியின் செய்தி கருத்தும் அல்லாஹ்வுடையது, அந்த வார்த்தைகளும் அல்லாஹ்வுடையது. ஹதீஸுடைய வஹி, அதில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கருத்தை, அந்த செய்தியை ரசூலுடைய உள்ளத்திலே போட்டு விடுகிறான். அதை ரசூல் அவர்கள் தன்னுடைய வார்த்தைகளை கொண்டு மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும் என்று பார்த்திருந்தோம். அதேபோல் குர்ஆனுடைய வஹி என்பது நேரடியாக சில சமயம் வஹியை எடுத்து வரக்கூடிய மலக் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய உண்மையான தோற்றத்திலே ரசூல் அவர்களுக்கு முன்னால் வருவார்கள், அந்த வஹியை கொடுத்து சென்று விடுவார்கள். சில சமயம் ஒரு மனித வேடத்திலே வருவார்கள், அல்லது சில சமயம் அவர்கள் வருவதாக தெரியாது, ஆனால் அவர்கள் வரும் பொழுது மணி ஓசை மாதிரி ஒரு சப்தம் கேட்கும், அதுவே எனக்கு கடுமையானது என்று ரசூல் அவர்கள் சொன்னார்கள். எனவே இப்படி பலவிதமாக அந்த வஹியை ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எடுத்து வருவார்கள். இதில் குறிப்பாக முதல் வஹி அலக் அத்தியாயத்தின் முதல் 5 வசனங்களை ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நேரடியாக வந்து ரசூல் அவர்களை சந்தித்து பேசி பிறகு இந்த வசனங்களை அவர் ரசூலுக்கு ஓதி காண்பித்தார்கள். கணித்திற்குரியவர்களே, முதல் வஹி என்பது ரமதான் மாதத்திலே லைலத்துல் கத்ர் இரவிலே, குறிப்பாக ஒரு அறிவிப்பில் சொல்லப்பட்டது போல் 25ஆம் இரவு, ரமதான் மாதத்தின் 25ஆம் இரவு இந்த முதல் வஹி இறக்கப்பட்டது என்று பார்த்திருந்தோம். அதே போல் ஒரு கருத்தின் அடிப்படையிலே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், முதல் வானத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த இரவு முழு குர்ஆனை இறக்கி அருளினான். பிறகு அந்த முதல் வானத்திலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்தந்த சந்தர்ப்பத்திலே ஒவ்வொரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலே ஒரு குறிப்பிட்ட பின்னணியின் அடிப்படையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில வசனங்களை, சில சூறாக்களை அப்படி அல்லாஹ் கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கி 23 ஆண்டு காலத்திலே இந்த குர்ஆனை முழுமைப்படுத்தினான் என்பதை நாம் கடைசி பதிவிலே பார்த்திருந்தோம். கணித்திற்குரியவர்களே, இந்த முதல் வானத்திலிருந்து அல்லாஹ் குர்ஆனை கொஞ்சம் கொஞ்சமாக 23 ஆண்டு காலத்திலே இறக்கி வைத்தான் என்று சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட இப்போது என்ன வசனம் வரப்போகிறது என்பது அவர்களுக்கு தெரியாமல் தான் இருக்கும். அது முன்கூட்டியே இந்த வசனங்கள் லவ்ஹ் மஹ்ஃபூத் என்கிற பதிவேடுகளிலே எழுதப்பட்டிருந்தாலும், முதல் வானத்திலே முழு குர்ஆன் இறக்கி அருளப் பெற்றிருந்தாலும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இப்போது என்ன வசனம் வரப்போகிறது என்கிற செய்தி அவர்களுக்கும் தெரியாமல் தான் இருக்கும். இது ஒரு மறைவான செய்தியாக தான் ரசூலுக்காகவும் இருக்கும். எனவேதான் முழு குர்ஆன் ஒரே நேரத்திலே ஒட்டுமொத்தமாக இறக்கப்படவில்லை என்பதற்காகவும் ஒரு சில ஆதாரங்களை நாம் எடுத்துக்கொள்ளலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியாகிய ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது அவதூறு சொல்லப்பட்டது. முனாஃபிகீன்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை குறித்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் சஃப்வான் பின் முஅத்தல் என்கிற நபித்தோழருக்கும் மத்தியிலே நஊது பில்லாஹ் கள்ள தொடர்புகள் இருந்தது என்று சொல்லி அவர்கள் அவதூறு சொன்னார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலைக்கிடமாக இருந்தார்கள் பல நாட்களாக. முனாஃபிகீன்கள் சொல்வது சரியா? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இத்தகைய ஒரு தவறை செய்திருப்பார்களா? மஷ்வரா செய்கிறார்கள், சஹாபா பெருமக்களை சந்தித்து பேசுகிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் நேராக கேட்கிறார்கள். இப்படி கவலைக்கிடமாக தான் இருந்தார்களே தவிர பல நாட்களுக்கு பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நூர் அத்தியாயத்தின் வசனங்களை இறக்கி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பரிசுத்தமானவர்கள், இந்த முனாஃபிகீன்கள் தான் அவதூறு சொன்னார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னான். எனவே என்ன வசனங்கள் இறங்க போகிறது என்று ரசூலுக்கே தெரியவில்லை. எனவேதான் குர்ஆன் கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கப்பட்டது என்பதுதான் சரியான கருத்து. ஆனால் முதல் வானத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முழு குர்ஆனை இறக்கியிருந்தான். எனவே முழு குர்ஆன் முதல் வானத்திலே ரமதான் மாதத்தின் லைலத்துல் கத்ர் இரவிலே இறக்கப்பட்டிருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வசனங்களை அத்தியாயங்களை இறக்கும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் வாயிலாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வசனங்களை ஓதி காண்பிக்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அதை கேட்பார்கள். பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இதை ஓதி காண்பிப்பார்கள். எனவே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஓத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பார்கள். பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை அப்படியே மக்களுக்கு ஓதி காண்பிப்பார்கள், திலாவத்து செய்வார்கள். ஒரு ஹதீஸில் அபூதாவூதினுடைய அறிவிப்பில் வந்த செய்தி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனுடைய வசனத்தை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு ஓதி காண்பிக்கும் சமயத்திலே மற்ற மலக்குமார்களுக்கு அது ஒரு மணி ஓசை மாதிரி ஒரு சத்தம் கேட்கும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த வசனங்கள் தெளிவாக கேட்கும். ஆனால் மற்ற மலக்குமார்களுக்கு ஏதோ மணி ஓசை மாதிரி அந்த சப்தம் கேட்கும் என்று அந்த அறிவிப்பிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த வார்த்தைகளை அப்படியே கேட்டு அதை அப்படியே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஓதி காண்பிக்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வசனங்களை சஹாபா பெருமக்களுக்கு ஓதி காண்பிப்பார்கள். சஹாபா பெருமக்கள் ஓத மற்ற நேரங்களிலோ அல்லது தொழுகையினுடைய கிராத்தினிலோ இந்த மாதிரியான நேரங்களிலே தாபிஈன்கள் இதை கேட்டு பிறருக்கு அவர்கள் சொல்லிக் கொடுக்க, இப்படி ஒவ்வொரு தலைமுறை தலைமுறையாக குர்ஆன் எப்படி ஓதுவது என்பதை இந்த உம்மத் என்ன செய்கிறது, அடுத்தடுத்த தலைமுறைக்கு சொல்லிக் கொடுத்தே வந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் கண்ணியத்திற்குரியவர்களே, அரபி மொழியிலே உலாஇக என்கிற ஒரு வார்த்தை பேச்சு வழக்கில் பொதுவாக பேசும் நேரத்திலே உலாஇக என்று இழுத்து சொல்ல மாட்டோம். மாறாக உலாஇக, ஹா உலாயி என்றுதான் பேசுவோம் என்றுதான் சொல்வோம். ஆனால் குர்ஆனிலே அந்த வார்த்தை வந்தால் தஜ்வீத் முறையோடு அதை ஓதுவதாக இருந்தால் என்ன செய்வோம்? மத் இழுத்து ஓதுவோம். உலாஇக, ஹா உலாஇ, இப்படி இழுத்து ஓதுவது ரசூல் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தது யார்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஏன் இப்படி மத்து செய்து இழுத்து ஓதினார்? அல்லாஹ்வை எப்படி ஓதுவதாக அவர்கள் கேட்டிருக்கிறார்கள், செவியேற்றிருக்கிறார்கள். எனவேதான் கணித்திற்குரியவர்களே, இந்த தஜ்வீத் சட்டம் ஹதீஸிலே சொல்லப்படவில்லையே. எந்த ஹதீஸில் இருக்கிறது குன்னா செய்ய வேண்டும், எந்த ஹதீஸில் வந்திருக்கிறது மத்து செய்ய வேண்டும், அப்படியெல்லாம் யோசிக்காமல் இதை பிராக்டிக்கலாக நடைமுறையாக என்ன செய்திருக்கிறார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களுக்கு தொழுகை நேரத்திலும் சரி மற்ற நேரங்களிலும் சரி திலாவத்து செய்து சஹாபா பெருமக்களுக்கு காட்டியிருக்கிறார்கள். சஹாபா பெருமக்களும் அதே போல் அதை திலாவத்து செய்து தாபிஈன்களுக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். எனவே இப்படி தலைமுறை தலைமுறையாக இதை நடைமுறைப்படுத்தி இந்த உம்மத்தை சார்ந்த அறிஞர்கள் குர்ஆனை ஓதக்கூடியவர்கள் என்ன செய்கிறார்கள்? இந்த தஜ்வீத் சட்டத்தை பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள். சுருக்கமாக ஹதீஸில் இந்த செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. சஹாபா பெருமக்கள் அறிவிக்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை ஓதும் பொழுது மத்து வரக்கூடிய இடங்களிலே இழுத்து ஓதுவார்கள். அதே போல் குர்ஆனுடைய வசனங்களை ஒவ்வொரு வசனத்தை முடிக்கும் பொழுது ரசூல் அவர்கள் இழுத்துதான் அதை முடிப்பார்கள் என்று சுருக்கமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒவ்வொரு சட்டத்தையும் ஹதீஸிலே நம்மால் பார்க்க முடியாது. மாறாக இதை நடைமுறை நடைமுறையாக என்ன செய்கிறார்கள், ஒவ்வொரு தலைமுறையினர்களும் இதை கற்றுக்கொண்டு பிறருக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படி குர்ஆன் கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கப்பட்டது என்பதுதான் சரியான கருத்து. மற்ற வேதங்கள், உதாரணத்திற்கு தௌராத், தௌராத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒட்டுமொத்தமாக இறக்கி வைத்தான். ஒட்டுமொத்தமாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தௌராத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்து விட்டான். இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்யவில்லை, ரசூல் அவர்களுக்கு ஒட்டுமொத்த குர்ஆனை கொடுத்து விடவில்லை. மாறாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் வசனங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சில அத்தியாயங்கள் என்றுதான் ரசூலுக்கு அல்லாஹ் வழங்கினான் என்பதுதான் சரியான கருத்து. இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌராத்தை ஒட்டுமொத்தமாக இறக்கினானே, அப்படி ஏன் குர்ஆனை இறக்கவில்லை? ஏன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனை சில சில வசனங்களாக சில சில பகுதிகளாக இறக்கி 23 வருடங்களில் அல்லாஹ் ஏன் முழுமைப்படுத்தினான்? அதற்கான காரணம் என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவிலே பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் இந்த குர்ஆனுடைய முக்கியமான செய்திகளை கேட்டு தெரிந்து, குர்ஆனுடைய பெருமதியை அறிந்து, குர்ஆனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்து வரக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.